சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக காத்திருக்கு.
பரம்பரையாக சித்த வைத்தியம் எழுபது ஆண்டு காலமாக என் தாத்தா, என் தகப்பனார், நான், என் பெயர் இளமாறன், நான் சித்த வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
சாதாரணமாக சளி பிடிச்சிக்கிடுச்சுன்னா ஆடாதோட தூதுவளை, கண்டங்கத்திரி, துளசி அதோடு கலந்து நம்ம வந்து காய்ச்சல் வராமல் தடுக்கக்கூடிய பற்படாகம்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கலாம். இந்த துளசி, தூதுவளை, ஆடாதோட, கண்டங்கத்திரி இது நான்கு பொருட்களையும் நல்லா தூள் பண்ணி வச்சுக்கிட்டு, மிளகு, சுக்கு இதையும் அதில் கலந்து வச்சுக்கிட்டு தினசரி காப்பி பவுடரில் பாலில் போட்டு காப்பி மாதிரியே கஷாயமாக்கி குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நெஞ்சில் இருக்க சளி, மூக்குச்சளி, மற்ற தொண்டையில் இருக்கக்கூடிய சளிகள், கபக்கட்டுகள், வயிற்றுகளில் சில பேருக்கு சளியாக இருக்கும், சில பேருக்கு மலம் போகும்போது கூட சளியாக போகும். இதையெல்லாம் பரிபூர்ணமாக குணமாக்கக்கூடிய சக்தி இந்த கண்டங்கத்திரி, தூதுவளை, ஆடாதோட, துளசி, அந்த இம்பூரல் செடி இதுகளில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. பற்படாகம் காய்ச்சலுக்கு நோய் எதிர்ப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. அதனால் எல்லா விதமான காய்ச்சலையும் போக்கக்கூடிய, சளியையும் போக்கக்கூடிய மருந்து இது. அற்ப அற்புதமான மருந்து சளிக்கு. அப்புறம் என்ன? வேணாம்.